நேராக தாலுக்கா ஆஃபீஸ் போனோம். தாலுக்கா ஆஃபீஸ் போனது இறங்கினார். இறங்கி இருக்கும்போது அங்கே கலெக்டரு எஸ்பி வந்துட்டாங்க. ஏசன் கலெக்டர் எஸ்பி வந்து மப்தில் தான் வந்தாங்க.
ஓஹோ!
அவங்க கலெக்டரும் எஸ்பின்னு அவங்கள்ட்ட தெரியாமல் தான், அவங்களுக்கு தெரியாமல் வந்தாங்க.
ஆ, தெரியாது. தெரியாத அளவுக்கு வந்தாங்க.
அவர்கிட்ட பேசினார்.
ம்.
டீ கொடுக்க கொண்டு வந்து சார் சாப்பிட தாசில்தார்கிட்ட சொன்னேன், சார் சாப்பிடணுங்கிறாரு, வயிறு பசிக்கிறேங்கிறாரு, என்ன பண்ணலான்னு.
ம்.
பிஸ்கட் டீ கொடுங்கன்னாரு. பிஸ்கட் டீ எல்லோரும் கொடுத்தார். இவர் பிஸ்கட் டீ கொடுத்தது வேண்டான்ட்டார்.
ம்.
என்ன காரணம்னா சாப்பிட மாட்டேன்ட்டார்.
ம். ம்.
அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்களா, நான் சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட்றேன்.
அவனு சாப்பிட்ட பின்னாடி அவர் சாப்பிட்டார்.
சாப்பிட்டாரு. ஆ.
சாப்பிட்ட பின்னாடி எல்லாம் பேசிட்டு இருந்தார். அப்புறம் வந்து அவர் வல்கர் வேர்ட்ஸ் எல்லாம் பேசினார்.
ம். ம். ம்.
அதெல்லாம் தேவையில்லை. அதை நம்ம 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 போலீஸுக்கு அதிகாரிகள் மேலே அவர் கடும் கோபத்தில் இருந்தார்.
ம். கடும் கோபத்தில் இருக்கு. அதனால கெட்ட கெட்ட வார்த்தைகள் திட்டுறாரு.
கெட்ட கெட்ட வார்த்தை சொன்னார். எஸ்எல்ஆர் கண்ணை வச்சுட்டு இருந்து விட்டு இறங்கும்போது, அப்போ இறங்கும்போது காலில் நொண்டுனார்.
ம். ம். ம்.
புரிஞ்சுங்களா?
ம்.
காலில் ஜீப்பில் ஏறும்போது நொண்டில், காலில் கீழே இறங்கும்போது தான் நொண்டி லுங்கி.
ம். ம்.
அப்புறம் தான் அது சீக்கு இதுன்னு அவரே சொன்னார்.
ஓ! உங்ககிட்ட சொன்னாரா?
அடுத்ததை வந்து எல்லார்கிட்டையும் சொன்னார்.
கலெக்டர்கிட்ட சொன்னாரா? எல்லார்கிட்ட இந்த மாதிரி இது ட்ரீட்மெண்ட்டுக்கு தான்.
எனக்கு உடல்நிலை ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நான் இது சரண்டர் ஆகிறேங்கிற மாதிரி தான் அவர் பேசினார்.
ம். ம்.
பாக்கி கேசட்டில் தான் எல்லாமே பேசினார்.
ஓஹோ!
எங்ககிட்ட பேசினது எந்த ரகசியங்களோ எந்த பேசவும் இல்லை, எதுவும் கேட்கவும் இல்லை.
எது பேசல. சரி, சரி.
தேவையில்லாதது நாங்கள் கேட்டு நாங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ம். ம். ம்.
அதனால் அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தார். ஹாஃப் அன் அவர் இருந்த பின்னாடி அதே ஜீப்பில் சர்க்கியூட் ஹவுஸு கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயிட்டோம்.
ம். ம்.
கோயம்புத்தூர் சர்க்கியூட் ஹவுஸ்னால் இப்போ கோவை தெற்கு தாலுக்கா ஆஃபீஸுக்கு நேர் தெம்பரம் இருக்கிற கேஜிக்கு நேர் முன்னாடி அங்கே தான் கூட்டிகிட்டு போய் அது வரை நடந்தது.
ஆமாங்க. ஆமாம். ஆமாம், ஆமாம். ஓ! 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 சரி, சரி.
ஆனால் எல்லாமே நல்ல விதமாக தான் நடந்தது. எந்த விதமான இது இல்லைங்க.
சரண்டர் பண்ணியாச்சு அப்போ.
சரண்டர் பண்ணியாச்சு.
சரி.
Hand over to police.
police.
Police பண்ணல, ரெவன்யூக்கு தான் பண்ணோம்.
பண்ண சரி.
போலீஸ் அதை வர அவர் வரவே இல்லையே, வரவே இல்லை.
வரவே இல்லை. அது வரைக்கும் வரல.
போலீஸ் அதை வர வரவே இல்லை.
ஓ!
எங்களை போலீஸே எங்களை கேட்கல.
ஓ! ஓ! ஓ!
அடுத்த பின்னாடி இந்த அர்ஜுனன் இங்கே இருக்கும்போது எங்களை சிதம்பரநாதன் ரேணுகராஜ் மூலம் தப்பிச்சு வந்தாங்க.
சரிங்க.
அங்கே ராஜ
அர்ஜுனை கொண்டு வந்த பிறகு தப்பிச்சு வந்துட்டாங்களா?
அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்துடுறாங்க.
அவங்க எத்தனை நாள்ல?
அவங்க ஒரு வாரத்துக்கு பின்னாடி, ஒரு வாரம் அதுக்கு
ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கு இடையில நீங்க போகல வீரப்பனை சந்திக்கிறதுக்கு?
வீரப்பனை சந்திக்கிறதுக்கு அப்புறம் போல
அந்த அர்ஜுனை கூப்பிட்டு வந்த
அதுக்கு அது அந்த டைம்ல ரெண்டு தடவை வீரப்பனை சந்திச்சிருக்கிறோம்.
ஓ, அதுக்குள்ளேயே 2 தடவை சந்திச்சு.
ஆமாம், 2 தடவை சந்திச்சு கேஸ்ட் கொடுத்தது.
ம் ம்.
வேற இதில் வந்து ஃபஸ்ட்டு veerappan Arjunan எப்படி இருக்காங்கிற பத்திரிகைக்கு நாங்கள் தான் காமிச்சோம்.
ஓஹோ.
பத்திரிகை உலகத்துக்கே எல்லாருக்குமே பத்திரிகை உலகத்துக்கு அன்னைக்கு காமிச்சோம்.
veerappan படம் அப்போ வந்துருந்ததா?
படம் வந்திருந்தது. அர்ஜுனன் எப்படி இருக்கான்னு அப்புறம் தானே வந்தது.
அப்போ தான் வருது, அது வரைக்கும் தெரியாது.
ஆமாம், அப்புறம் ஆமாம்
சரண்டர் பண்ண பிறகு நடந்த சம்பவம் என்ன?
சரண்டர் பண்ண பின்னாடி அவர் அங்கேயே இருந்துட்டார்.
யாரு?
அர்ஜுனன் அங்கே, அர்ஜுனன் அங்கேயே இருந்துட்டார்.
அர்ஜுனன். சரி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஆஸ்பத்திரி அவங்க அங்கேயே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க.
சரிங்க. பண்ணின பிறகு
அப்புறம் நாங்கள் தலையிடலை.
அதுக்குள்ளே போகல. அதுக்கப்புறம் ம்.
அதுக்கு பின்னால் தலையிட விரும்பலை, நாங்கள் போக முடியாதுல்ல.
அப்புறம் செய்திகள் வந்து பத்திரிகையில் வரும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லைங்க?
செய்திகள் பத்திரிக்கை வரும்போது அர்ஜுனன் எங்களை கூப்பிட்டாரு, டிஷர்ட் எடுக்கணுன்னாரு, பணம் வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு தடவை சொன்னார்.
ஓஹோ.
சிவா கிட்ட சொல்லி அனுப்பினோம், பணம் கொடுத்து அனுப்புனாங்க.
சரி.
அவர் யார்கிட்டையும் காசு வாங்கலை சார், கவர்மெண்ட் காசு யார்கிட்டையும் அவர் வாங்கலை, அர்ஜுனன் வாங்கலை.
யார்? அர்ஜுனன். ஓஹோ
அவர் சொந்தமான காசு தான் டிஷர்ட்டு இதெல்லாம் எடுத்தார். சாப்பாட்டுக்கு நம்ம கவர்மெண்ட் இது பண்ணுச்சு. இந்த துணிமணி இந்த திங்ஸ் வாங்கி கொடுத்தோம்ல, அதுக்கெல்லாம் காசு அவங்களே கொடுத்துட்டாங்க.
ஓஹோ ஓஹோ. இப்போ அதுக்கப்புறம் சிதம்பரநாதன் தப்பிச்சு வர்றாரு. அந்த சமயம் வந்து நீங்கள் பத்திரிக்கை வாயிலாக அதெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த சமயம் உங்களுக்கு தூதுவராக போக சொல்லியெல்லாம் சொல்லலையா?
எங்களை தூதுவரா இதோட இந்த இது இவர் சீக்குக்காக இவர் சரண்டர் ஆகுறாங்கிறது.
இதோட முடிஞ்சு
அப்புறம் வந்து அர்ஜுன் வீரப்பனுக்கும் இது இருந்தது, கலெக்டருக்கும் வீரப்பனுக்கும் கேஸ்ட் பரிவர்த்தனை தான்.
கேசட்டு பரிவர்த்தனை ஆண்டியா ரேடியோவில் பேசணுன்னெல்லாம் சொன்னார்.
ஆமாம், அது இல்லை இல்லை, அவர் வந்து சரண்டர் ஆகுறேன்னு சொன்னார். அது கலெக்டருக்கு தான் தெரியுங்க, அது எல்லாம் கேசட்டில் தான் தெரியும்.
ஓஹோ, கேசட் மூலமாக.
எல்லாம் கேசட்டில் அங்கே கொடுக்குற கேசட்டு.
ஆனால் veerappan உங்க கூட பேசும்போது சரண்டர் ஆகிறதுக்கு ஆசைப்பட்டாரா?
சரண்டராக ஆசைப்பட்டார்.
ஓஹோ.
ஆனால் ஆசைப்பட்டாருன்னா அவர் பெரிய பிரசிடெண்ட்டை வச்சு தான் இப்போ ஆசைப்பட்டார். இந்த
பிரசிடெண்ட்டை வச்சு ஓ ஜனாதிபதி மூலமாக ஆகணும்.
ஜனாதிபதி மூலம் அப்போ ஆகணும்னு ஆசைப்பட்டார்.
ஏன்னா அப்போ தான் சொன்ன வாக்கு.
நாங்கள் சொன்னோம், நாங்களாம் அவ்வளோ செல்வாக்கு இல்லைங்க, நாங்களாம் மணியார், கலெக்டர்கிட்ட கொண்டு நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ கொண்டு போய் கலெக்டர்கிட்ட சொல்லிடலாம், அந்த கொடுத்தோம்ல, வேறு எது இல்லை.
ம் ம் ம். 2 தடவை பார்த்துருக்கீங்க வீரப்பனா. 2 தடவை எத்தனை நிமிஷம் பேசியிருப்பீங்க சும்மா?
ஒரு half an hour first time அந்த திங்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் உங்கள் தம்பி நல்லா இருக்கிறாங்கங்கிறது ஒரு தடவை பேசணும்.
ம். சரி.
நல்லா இருக்கிறானா, எப்படி இருக்கிறான், தம்பி மேலே ரொம்ப பாசம் உள்ள ஆள்.
இப்போ திங்ஸ் கொடுத்த போது வந்து நம்ம அர்ஜுனை சரண்டர் பண்ணியாச்சா?
இல்லை இல்லை, திங்ஸ் கொடுக்கும்போது அர்ஜுனை சரண்டர், அதுக்கப்புறம் தான்
அதுக்கப்புறம் நீங்கள் சரண்டர் பண்ண பிறகு ஒரு தடவை சந்திக்கிறீங்க இல்லையா?
சந்திக்கிறேன்.
சந்திக்கும் போது என்ன கேட்டாங்க?
சந்திக்கும் போது எப்படி தம்பி இருக்கிறான்னு கேட்கறதுக்காக கேஸ்ட் கொண்டு போய் கொடுத்து நைட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு எப்படி இருக்கிறான் தம்பி, என்ன இதில் இருக்கிறான், என்ன மறுபடி ஏதாவது பண்ணிடுவீங்களா என்ன?
ம் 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 ம்.
இல்லை இல்லை நல்லா இருக்கிறாரு, சீக்கிரம் நல்லாயிருச்சு, உங்கள் தம்பி பேசுனது கேசட் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னார்.
டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஓ, தம்பி பேசின கேசட்டு அது கொண்டு போய் கொடுத்தீங்களா?
என் தம்பி அதை பேசினார், கலெக்டர் அதெல்லாம் கொடுத்து அனுப்புனார்.
ஓ, கொடுத்து அனுப்புனார். ஓ, அப்போ அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ அர்ஜுனன் வந்து கர்நாடக சிறையில் அங்கே போய் தான் இறந்தது இல்லைங்களா?
இங்கெல்லாம் ஒருத்தர் இங்கே நல்ல ராஜ உபச்சாரத்தில் வச்சுருந்தோம்.
ஓ ஓ.
அவருக்கு நல்ல இங்கே சர்க்கியூட் ஹவுஸில் நல்ல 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 விதமாக வச்சுருந்தோம்.
ஆனால் எப்படி உங்களுக்கு வருவாய்த்துறை கிட்ட ஒப்படைச்சாலும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மீட்டாலும் கூட போலீஸ் கிட்ட ஒரு கட்டத்தில் ஒப்படைச்சு தானே ஆகணும்.
அது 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 முறை தானுங்க.
சரி, அது அது முறை தானே.
நாங்கள் அதையும் நாங்கள் ஒன்றும் கேட்கல.
ம். அப்புறம் சிறை விதிகள் வந்துடும், சட்டம் இதெல்லாம் வந்துடும்.
சிறை விதிகள் இது, ஆமாம், சட்ட விதிகள் எல்லாருமே நானும் தாசில்தார், நாங்கள் 4 பேர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நாங்களும் 2 நாள் வீட்டுக்காவல் மாதிரி அங்கே இருந்தோம்.
அது வரும்போது அப்படியா?
சர்க்கியூட் ஹவுஸ்லேயே இருந்தோம்.
வீட்டு காவல் தானே.
வெளியில் சர்க்கியூட் ஹவுஸில் வெளியே விட மாட்டேன்ட்டாங்க, இந்த ரகசியங்கள் எல்லாம் வந்துருன்னு சொல்லிட்டு மீடியா நீ உங்கள் மாதிரி இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்கன்ட்டு.
ஏன்னா இந்த ரகசியங்கள்லாம் வெளியே ஆமாம், மீடியா சும்மா இருக்காதுல வந்து உங்களை போட்டு ஒவ்வொரு வழி.
இப்போ 94 20 வருஷத்துக்கு பின்னால் இப்போ
ஓ, 94, 2004, 2014, 40 எத்தனை வருஷம் ஆச்சு?
24 இது 30 வருஷத்துக்கு பின்னால் இப்போ கேட்குறீங்கல்ல,
30 வருஷம் ஆயிடுச்சு. ஆமாம், இன்னைக்கு 30 வருஷம் கழிச்சு தான் veerappan பேச்சு பயங்கரமாக போயிட்டு இருக்குதுங்க.
veerappan இப்போ போகுது, இப்போ கேட்குறீங்க. இப்போ நாங்கள் 30 வருஷத்தில் நம்ம தாசில்தார் எல்லாமே உலகமே மாறிடுச்சுங்க.
எத்தனை மாறி போச்சு.
ஆனால் இந்த ரெக்கார்டுகள் எல்லாமே இருக்குது, எல்லா ரெக்கார்டு வச்சிருக்கிறேன்.
ம் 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 ம்.
ஏன்னா அர்ஜுன் வந்தது 1900 இருந்த ஜீப்பில் பாருங்க, எல்லா ரெக்கார்டும் வச்சிருக்கிறேன், பேப்பரோடு வச்சிருக்கிறேன்
சரி, இப்போ இவ்வளோ தூரம் veerappan போய் முதன் முறையாக சந்திச்சது இங்கிருந்து போய் பார்த்தது நீங்கள் தான்.
பாருங்க. ரகசிய பேச்சு பாரு,
ம். அப்படியேப்பா.
நல்ல பேச்சு, ரகசிய பேச்சு என்னென்னமா பத்திரிக்கை சொல்லணுங்களா எனக்கு சார்?
ம். ஆமாம்.
அந்த பத்திரிக்கை அப்போ நாங்கள் தான் இது பண்ணி
இதோ அப்படிங்க.
அவர் வந்து சரண்டராக இருக்கிற ஆசைப்பட்டார் சார்.
ஓஹோ.
யார்?
ம் ம் ம்.
veerappan சரண்டராக இருக்க ஆசைப்பட்டார், அர்ஜுன் சரண்டராக இருக்க ஆசைப்பட்டார்.
அவர் தான் சரண்டர் ஆயிட்டார்.
சரண்டர் ஆகிட்டாருன்னா எங்களுடைய உபசரிப்பிலே அவர் ரொம்ப மகிழ்ந்துட்டார்.
ம். மகிழ்ந்துட்டார். ஓஹோ.
எங்கள் உபசரிப்பு, அவங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செஞ்சதுனால அவர் போருக்கு விருப்பப்படல,
திரும்பி போகிறதுக்கு விருப்பப்பட.
திருப்பி போறதுக்கு காட்டுக்கு போறதுக்கு விருப்பப்படல.
ஓ
அதெல்லாம் போய் தம்பி கூப்பிட்டாரு, எத்தனையோ தடவை கூப்பிட்டாரு. இவர் போருக்கு விருப்பப்படாமல் இருந்தார்.
ஓ, அண்ணன் கூப்பிட்டாரு.
கூப்பிட்டார்.
ஓஹோ.
இவருடைய வலதுகரம் தானே அவரு. ஆனால் இவரு சீக்கு நல்லாயிருச்சு.
அப்படி எத்தனை நாள் இருந்திருப்பாங்க? நல்லாயிடுச்சு. எத்தனை நாள்? ஒரு 15 நாளாவது இங்கே இருந்திருப்பாருங்களா ஆஸ்பத்திரியில்?
எங்கீங்க ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம்.
ஒரு மாதம் இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிறைக்கு போனாங்களா?
ஆமாம், சிறைக்கு போனது. அப்புறம் தானே ஹேண்ட் ஓவர் டு.
இருந்தது. சரி, இப்போ நீங்கள் வீர அர்ஜுனங்கோட நெருக்கமாக பார்த்த ஒரு ரெவென்யூ அதிகாரி, அர்ஜுன சத்தது இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு மனசுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
ஓஹோ!
அதுக்கெல்லாம் நான் அரசாங்க அதிகாரி தானே, நான் அரசுக்கு தான் இது பண்ண வேலை செய்யணும்.
ம், ம். வேலை செஞ்சாகணும். ம்.
அதுக்காக ஒரு தனிப்பட்ட நபருக்காக இல்லை.
சரி.
வந்தார், செஞ்சோம். நாங்கள் செஞ்ச பணிவிடையினால் அவர் போருக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தார்.
ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இதுவரைக்கும் பார்த்த அதிகாரிகளோ அல்லது போலீஸ் ஆபீசர்களோ யாராவது பேட்டி எடுத்தோம்னா, veerappan அவன் இவன்னு தான் உச்சரிச்சாங்க. வீரப்பனுடைய கும்பலையே அவன் இவன்னு தான் உச்சரிச்சாங்க. ஆனா நீங்க மட்டும் அவர் இவர்னு உச்சரிக்கிறீங்க அப்படின்னா என்ன மரியாதை அவ்வளவா?
அவர் இவர் உச்சரிக்கிறதுக்கு காரணம் என்னென்ன, அவர் வந்து எங்கள் மேலே மரியாதை வச்சிருந்தார்.
ஓஹோ!
மணியாருங்கிறத வந்து அவங்க அந்த எஜமானங்கிற போது அந்த மரியாதையை நாங்கள் காப்பாற்றணும்.
எஜமானர்கள் வேற. சரி, சரி. அவர் பேச்சுவார்த்தையில மரியாதை வந்தார்.
பேச்சுவார்த்தையில் ரொம்ப மரியாதை.
ஓஹோ!
அவருடைய வார்த்தைகள் வந்து போலீஸ் மேலதான் வல்கர் வேர்ட்ஸ் இருந்தது இல்லையா, வேற ஏன்
போலீஸ் மற்ற அதிகாரி, அரசு அதிகாரிகள் அரசு மேலேயே கிடையாது.
மற்ற அதிகாரிகள் மேலேயோ யார் மேலேயோ இல்லை, அந்த காக்கி ட்ரெஸ் மேலே தான் அவருக்கு வெறுப்பு இல்லையா.
கோபம் இருந்தது.
அது என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியல.
எங்களுக்கு தெரியல.
அது மேலதிகாரிகளோ அது வல்கர் வேர்ட்ஸில் பேசினார் இல்லையோ, எங்கள் அதிகாரிகளையோ நம்ம டிரைவரையே கூட என்னங்க வாங்கன்னு சொல்லுவார், வாங்க போங்க என்னன்னு.
வாங்க போங்கன்னு.
இல்லை நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் இது பண்ணீங்க.
ஓ! சரி, அங்க சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கொடுத்தாரா veerappan அங்க போனவர்?
வேற யாரு அங்கே சாப்பிட போய் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்து பயமாயிருச்சுங்களே, ஏதாவது இருந்ததுன்னு நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு
ம். சரி, உங்களை அரசு போக சொல்லுது, அதாவது கலெக்டரே போக சொல்றாரு. உங்களுக்கு பயமா இல்லையா போறதுக்கு?
சார் ஆளை விட்டுங்க.
ஐயா சாமி ஆள் விட்டுருங்க, நான் ஏதோ குடும்பத்தோட சொல்லலையே.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்களுக்கு ஒரு அட்வென்ச்சர் மாதிரி ஒரு அந்த இள ரத்தம் இருந்தது.
ஓஹோ! ஓஹோ!
அப்போ ஒரு ஒரு இதில்
சரி, ராஜ்குமார் கடத்தல் போது, ராஜ்குமார் கடத்தல் அப்போ வந்து நக்கீரன் போகிறாங்க, நக்கீரன் சிவா கோபால் எல்லாம் போகிறாங்க, நெடுமாறன் போகிறாங்க. இப்படி அது ஒரு பெரிய நாடகம் நடந்துக்கிட்டே இருந்தது.
சார் எங்க
அந்த சமயத்தில் நீங்கள் வந்து போனதுக்கும் இதை ஒப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
அது வந்து பெரிய இடம்.
ஓ!
இது வந்து நம்ம கலெக்டர் சொன்னா நாங்கள் ஒபே பண்ணணும், CM லெவலில்.
அது வந்து CM லெவலில் போனது.
இது வந்து நம்ம கலெக்டரோட தான் பேச்சுவார்த்தை நடக்கும்.
சரி, அப்போ வந்து அந்த காலத்தில் சிதம்பரநாதனை மீட்கிறதுக்கு இப்படி ரெண்டு அதிகாரி EO தான் போனாங்க, அவங்கள கொண்டு போய் விடலாங்கிற கேள்வி உங்ககிட்ட யாரும் கேட்கலையா?
யாரும் கேட்கலைங்க, தெரியாது தெரியாது.
ஓஹோ! இது தெரியும் தெரியாது. ஓ!
நாங்கள் வந்து அர்ஜுனன் கூட்டிகிட்டு வந்து விட்டது வேலையோட எங்களுடைய முடிஞ்சது.
வேலை முடிஞ்சது. ஓ!
இதுதான் veerappan சிதம்பரநாதனை பார்த்து வாழ்த்து சொன்னார்.
சரி, அதுக்கப்புறம் சிதம்பரநாதன் எதுவும் பார்க்கவே இல்லையா நீங்க?
அவர் தப்பிச்சு வந்த பின்னால் அவங்க தம்பியும் வாழ்த்து சொன்னார்.
அவர் தப்பிச்சு வந்த பிறகு. ஓஹோ!
நாங்கள் போய் பார்த்தோம்,
ஆனால் சிதம்பரநாதனை மீட்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருந்தால் அவங்க தப்பிச்சு வந்தங்காட்டி உங்களுக்கு நீங்கள் தப்பிச்சிட்டீங்க.
நாங்கள் தப்பிச்சிட்டோம். அவன் எங்களை பிடிச்சிருந்தாருனாலும் பிடிச்சிருக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு காலத்தில் ஒரு டைமில் போக வேண்டாங்கிற நிலைமை கூட இருந்தது.
அப்படிங்களா?
ஏன்னா அர்ஜுனன் வந்து மறுபடியும் கூப்பிட்டாரு, வர சொல்லி கூப்பிட்டு இருந்தார்.
ம். யாரைய?
அர்ஜுன் மறுபடி நல்லான கூப்பிட்டாரு, வா வந்துரு இங்கன்னு.
ஓ! கூப்பிட்டு இருந்தாரு.
ஆனால் அர்ஜுனன் வரமாட்டேன்ட்டாரு.
ஓஹோ!
அப்புறம் அந்த டைமில் அவர் கோபத்தில் ஏதோ ஒன்று எங்களை நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போனோம், கேசட் கொடுக்க போனோம், எங்களை பிடிச்சிக்குவாருன்னு நினச்சிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நாங்களும் தாசில்தார் அந்த சிவாங்கிற பையன்கிட்டயே கொடுத்து அனுப்பிச்சிடுவோம் கேஸ்ட்டு சீல் வச்சு.
ம். ம். எதைய ஓஹோ. இல்லை, நீங்கள் அங்கே இருக்கிறதுக்கு பயமா இல்லை, வந்து கடத்திட்டு போனால் என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து கேஸ்ட்டு அப்போ அந்த இடத்துக்கு அங்கே வர மாட்டோம்.
கேசட் கொண்டு வந்தால் நீங்கள் தானே அப்புறம். ஓ
நாங்கள் இங்கே லிங்காபுரத்துல நின்று நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு.
அப்படின்றீங்க.
ஆமாம், லிங்காபுரத்துக்கும் அந்த காட்டுக்கும் இது ஃபாரஸ்ட்டுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குதுங்க.
ஓஹோ. சரி, இது 94 வந்து நடந்தது. CM அப்போ வந்து ஜெயலலிதா தான் இருந்தாங்க, அம்மா தான் இருந்தாங்க.
ஜெயலலிதாம்மா. ஆமாம்
அந்த நேரத்தில் ஒரு தூதுக்குழு நீங்கள் தான் போயிருக்கிறீங்க, ஒரு 4 விஏஓ தான் போயிருக்கிறீங்க.
ஆமாம்
ஆனால் கலைஞர் பீரியடில் வந்து 2000 இதில் 99 90 2000 தான் ராஜ்குமார் கடத்தல் நடக்குது.
ஆமாங்க.
அந்த சமயம் வந்து இவங்க நக்கீரன் குரூப் போகுது, நெடுமாறன் குரூப் போகுது. இப்படி ஒரு வகையில் ஒரு பக்கம் அரசியலாக நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது ஜெயலலிதா பீரியடில் போன ஒரு தூதுவராக தான் நீங்கள் இருக்கிறீங்க.
ஆ
அதே ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்த பீரியடில் தான் வந்து veerappan என்கவுண்டர் நடந்து போலீஸ் ஆஃபீஸர்களுக்கெல்லாம் உதவிகள் கொடுத்தாங்க.
ஊது ஆ
அந்த சமயத்தில் நீங்கள் வந்து கேட்டிருந்தா அவங்க கொடுத்துருப்பாங்க தானே, ஏன் கேட்கலையா?
நாங்கள் கேட்டோமுங்க, நாங்கள் விண்ணப்பம் கொடுத்தோம்.
ம். அப்போவே விண்ணப்பம் கொடுத்தீங்க.
அப்போவே விண்ணப்பம் கொடுத்தோம்.
ம். எத்தனை பேர் கொடுத்தீங்க?
தமிழ்நாடு 4 நான் பழனிசாமி தாசில்தார் 4 பேர் கொடுத்தோம்.
ம். ம். சரி.
எல்லாரும் கொடுத்தோம்.
ம்.
முதலமைச்சருக்கு அனுப்பினோம்.
நேராக போச்சான்னு தெரியுமா?
அது எங்களுக்கு தெரியாது.
தெரியல. ஓ.
அப்புறம் எங்கள் சங்கத்து மூலம் தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம் தலைவர் போஸ் இருக்கார்.
ஓ. ம் ம்.
அவர் எவ்வளவோ தடவை முயற்சி பண்ணி பார்த்தார், எல்லார்கிட்டையும் பேசணும்.
சரி.
மெட்ராஸ்லேயும் போச்சு. எங்களுக்கு எங்களுடைய அர்ப்பணிப்பு இல்லை என்னமோ தெரிஞ்சுதான் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம்.
இது கோரிக்கை இருக்கு. அப்படியே. ஆனால் ஒரு
ஆனால் எங்களுக்கு எல்லாமே எவிடன்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறோம்.
ம் ம்
நாங்கள் போட்ட வீரப்பனை கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து எல்லாமே வச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்.
அத்தனை எங்களுக்கு கலெக்டர் கோசல்ராமன் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணார், ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
இந்த கடிதம் கொடுத்துருக்காரு, அனுப்பிச்சிருக்காரு, பரிந்துரை பண்ணியிருக்காரு.
பரிந்துரை சிறப்பு செயலருக்கு பரிந்துரை பண்ணி எல்லாமே பண்ணார். கொடுக்கல.
ஓ.
கொடுக்காததுக்கு அப்புறம் நாங்கள் என்ன,
சரி, அது எத்தனை வருஷம் நீங்கள் இந்த தொடர்ந்து விண்ணப்பம் அனுப்பிச்சிருப்பீங்க? ஒரு 10 வருஷமாக தான் அனுப்பிச்சிருப்பீங்க.
நான் வேலையில் இருக்கிற வரைக்கும் அனுப்பினேன் சார்.
ஓஹோ. வேலையில் எப்போ ரிட்டையர்ட் ஆனீங்க?
2012 ரிட்டையர் ஆகிட்டேன்.
ஓஹோ, 2000.
2012 ரிட்டையர் ஆன பின்னால் அதை அப்படியே விட்டுட்டேன்.
அப்போ முதல் விண்ணப்பம் வந்து எப்போ அவர் veerappan என்கவுண்டர் அப்போ தான் கொடுத்துருக்கீங்க?
ஓ அதுக்கு பின்னாடி தான் கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்கும்போது கொடுக்கும்போது எங்களுக்கு கொடுங்கன்னு அது பத்திரிகை கூட வந்ததுங்க.
கொடுத்தீங்க. கொடுக்கும்போது அங்கிருந்து வைங்கன்னு. ஓ.
கிராம நிர்வாக அலுவலர் வருவாய்த்துறைக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னு சொல்லி வருவாய்த்துறையே கொடுத்துருந்தாங்க.
வருவாய்த்துறைக்கு ஓ ஓ.
வருவாய்த்துறையே எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
பாருங்க, வருவாய்த்துறையை பாருங்க, அர்ஜுனை மீட்ட குழுக்கு வெகுமதி கொடுக்கவில்லை என்ன பாருங்க.
ம் ம் ம். இப்போது அதுக்கப்புறம் நீங்கள் இதை விட்டுட்டீங்க, மற்றவங்களும் விட்டுட்டாங்க.
எல்லாரும் விட்டுட்டோமுங்க. எல்லாம்
என்ன அப்படி நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க?
எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
உங்களுக்கு ஆமாம் முதலமைச்சர் கையிலிருந்து ஒரு ஒரு மெடலில் ஒரு சான்று வாங்கியிருந்தா போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்திருக்கு.
ஒரு மெடல் வாங்கின ஒரு சான்றிதழ் வாங்கின மனசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
இத்தனை பாடுபட்டு இத்தனை பயில வச்சுட்டு இருக்க வேண்டியதில்லை இவ்வளவு.
இத்தனை பையில வச்சுட்டு இருக்க வேண்டியது
ஆனால் என்ன இன்னுமே வந்து மேட்டுப்பாளையத்தில் போனால் வீரப்பனை தம்பி அர்ஜுனனை கடத்த மீட்டவர் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியுது. ஓஹோ.
அது ஒரு சந்தோஷம்.
சரி, அதுக்கப்புறம் veerappan வந்து உங்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டது இல்லையா? நீங்க பார்க்கணும்னு ஏன்னா அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டார் பின்னாடி.
veerappan பார்க்கறதுக்கு ஹீரோ, அவர் பெரிய ஹீரோ ஆனாலும் எங்களுக்குன்னு ஒரு பயம் வந்துருச்சு.
ஓ.
அந்த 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 சிவா தூதுவர் சிவாங்கிறவன் வந்து சொன்னான், அண்ணா உங்களை கூப்பிடுறாரு வாங்க பண்ணாரு. ஓ என்ற வாழ்க்கை போயிரும்னு நினச்சிட்டு நான் உடல்நிலை சரியில்லை, நான் வர்றதுக்கு இறந்தும் இல்லை, இங்கே இருக்கும்போது உயிரோடு இங்கே இருக்கு அது போயிருக்கணுங்க.
இது எப்ப அர்ஜுன் இறந்த பிறகு கூப்பிட்டாரா? உயிரோடு இருக்கும்போது. நீங்க இறந்த பிறகு கூப்பிட்டு தான் சிக்கலாயிரும், அவ்வளவுதான்.
இங்கே இருக்கும்போது நம்ம கோயம்புத்தூர் இருக்கும்போது என்ன வந்து வாங்க அண்ணன் கூப்பிடுறாரு, வேற எல்லாம் இதெல்லாம் கொடுத்து அனுப்புறேங்கிறாரு, துணிமணி அவருக்கு மருந்தெல்லாம் கொடுக்கு, நாட்டு மருந்து கொடுக்குறேன்னாருன்னு.
ஐயா.
எனக்கு என்னென்ன கலெக்டர் மீறியும் நான் போக முடியாது, தாசில்தார் மீறியும் நான் போக முடியாது.
ஆமாம் ஆமாம்,
பர்சனலாக போய் மாட்டிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையும் போயிரு, எனக்கு குடும்பம் போயிரு, எனக்கு வேண்டாம்.
மாட்டிட்டா அவ்வளோதான். அப்படி போக முடியாது.
எங்களுக்கு கலெக்டர் உத்தரவு கொடுத்தா வர்றோம், நான் தனிப்பட்ட நான் இன்னொருத்தரெல்லாம் வரமாட்டோன்னு. இல்லை நீங்கள் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் செஞ்சீங்க, அண்ணன் கூப்பிடுறார் வா வான்னார். ஆளை விடு சாமி போதுன்னு
ஓஹோ. ஆனால் மறுபடியும் கூப்பிட்டுருக்காரு.
கூப்பிட்டுருக்காரு.
கலெக்டர்கிட்ட சொல்லாமான்னு கூப்பிட்டுருக்கிறாரு.
கலெக்டரேட்டு சொல்லாமல் வாங்கன்னு சொல்ல, அவர் சொல்ல வாங்கன்னு.
அப்படி சொல்லல.
ஆனால் போயிருந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நாங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் கால நேரம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
Correct correct correct.
ஏன்னா நாங்கள் 4 பேர் ரெவன்யூக்காரர் போய் பிடிச்சி வச்சுட்டு பண்ண தீர்ந்ததில்லை.
ஆனால் veerappan அப்போ பார்த்தோம், அப்போ வந்து வேற ஏதாவது பேசினாரா?
ஆனால் வேறு எந்த விதமான இதுவும் பேசலை சார், வல்கர் வேர்ட்ஸ் எதுவுமே பேசலை, பெருந்தன்மையாக பேசினார்.
ஓஹோ.
மீசி மீசி இப்படி மீசி இப்படி மீசி இப்படி திருப்பிட்டு நீப்பிட்டு கன் அவரோட 4-5 பேர் இருந்தாங்க.
அவரோட வாழ்நிலை அப்போ அப்படி இருந்தது? எத்தனை நிறுவிட்டே இருந்தார். எத்தனை பேர் இருந்திருப்பார் அவர் கூட? 5 பேர் இருந்திருக்காங்க. ஓஹோ. அதுக்கப்புறம் தான் அந்த கேங்கெல்லாம் பெருசாகிருக்கு.
ஆமாம் சார்.
ஓ சரி.
இல்லை
ஓ. அப்போ அதுக்கு பின்னாடி வந்து வீரப்பனை பார்க்கணும்னு நீங்களும் நினைக்கல, அவங்களும் நினைக்கல. உங்க கூட வந்து 3 விஏக்கள்
இல்லை இல்லை, அவர்களும் யாரும் நினைக்கல. ஏன்னா நான் அவங்க வீட்டையெல்லாம் ரெக்கார்டு இல்லை, நான் முழுவதும் நான் போன ரெக்கார்டு நான் ஒருத்தன் தான், நான் மட்டும்தான்.
உங்களை வச்சிருக்கிறீங்க.
அவங்க வந்து எனக்கு பாவம் இந்த veerappan Arjun, இந்த அர்ஜுனை கூப்பிட்டு போனது நான் ஒரு ஆள் தான். பாய்க்கு நைட்டு போனோம் இல்லைங்க, அப்போதான் 4 வியோ வந்தாங்க.
ஓ, ரெண்டாவது தடவை போகும்போது.
ரெண்டாவது தடவை அர்ஜுன் அந்த கேசட்டு இந்த திங்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம்ல, அப்போ தான் நான் ஒருத்தன் போக முடியாது சார், எனக்கு இன்னும் பயமாக இருக்குன்னு போது 4 விஓ டியூட்டி போட்டார், தாசில்தார் போட்டார்.
ஆமாம் ஆமாம். ம் ம். அப்படியா? ஓ ஓ.
அப்புறம் வந்து இந்த அர்ஜுனை கூப்பிடும்போது நானும் நடராஜி, கிராம உதவியாளர் நடராஜி, டிரைவர் பழனிசாமி, ஆர்டிஓ டிரைவர் பழனிசாமி, 3 பேர்.
மூணாவது தடவை வர்றது. ஆனால் மூணாவது தடவை போகும்போது veerappan ஐ பார்க்கலீங்க.
இல்லைங்க, மூணு பேர். அப்புறம் வந்து சிவாங்கிறவன் 4 பேர்.
ஓஹோ
அந்த ஜீப்பில் போனது 4 பேர். கோயம்புத்தூர் ஆர்டிஓ ஜீப்பில் தான் உனக்கு, இந்த ஜீப்பில் போகல, தாலுக்கா ஜீப்பில் போகல.
ஓஹோ. ஓ ஓ ஓ. இப்போ அங்கே போய் நீங்கள் அர்ஜுனனை கூப்பிடும்போது veerappan வரல, veerappan ஐ பார்க்கவும் இல்லை.
வரல, பார்க்கல.
அப்போ ரெண்டு தடவை தான் veerappan ஐ பார்க்கணும்.
2 தடவை பார்த்து அப்போ வந்து வேற இடத்துல இருந்துட்டார்.
ம் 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 ம்.
அதை லைட் ஆஃப் பண்ணிட்டாங்களே, லைட் போடுறது எங்கே வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது.
ஒரு வேளை இருக்கலாம், எங்காவது ஒழிச்சிருப்பீங்களா? மாயாவி தான்.
இல்லை எங்கே வேணாலும் இருக்கிறாங்கிறத விட லைட் ஆஃப் பண்ணிட்டு பேக் சைடில் தானே வர சொன்னார்.
ம் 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 ம்.
பேக் சைடு லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏதாவது ஒரு லைட் இருந்ததுன்னா எஸ்டிஎஃப் இந்த பக்கம் எஸ்டிஎஃப் இருக்குதுங்கிறாங்க, அந்த பக்கம் veerappan இருக்காங்க. இப்போ 2 பேருக்கு இடையில தான் நாங்கள் சுட்டா வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க.
சர சரன்னு சுட்டா முடிஞ்சு போச்சு. ம் ம். சரி, வீட்டிலெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த நேரம்?
அவங்க வீட்டில் அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது. போயிட்டு வந்த பிறகு தான் சொன்னீங்களா?
நான் போயிட்டு வந்த பின்னால் அடுத்த நாள் காலையில் எல்லாரும் பேப்பரில் பார்த்துட்டு, ஐயோ இது என்ன எங்கே இருக்கிறீங்க மணி வேற, என்ன எங்ககிட்டையும் கூட சொல்லேன்.
பேப்பரில் பார்க்குறாங்க
ஏன்னா இந்த சீக்ரெட் யார்கிட்டையும் சொல்ல சார்.
ஊருக்காரங்க. சரி, வீட்டில் உங்கள் வீட்டில் ஒய்ஃபு பையங்க பேப்பரில் பார்த்த பிறகு
வீட்டில் நான் பையன் பேப்பரில் பார்த்த பின்னால் ஆச்சரியப்பட்டாங்க. ஆமாம், அப்போ பையனால சின்ன வயசு தானே எனக்கு.
ஆச்சரியப்பட்டாங்க. சிறுசு.
இப்போ இதே 30 வருஷம் நடந்தது. ஆமாம், நான் நல்ல விதமாக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
இப்போ எப்படி இருக்கிறீங்க நீங்கள்? நல்லா இருக்கிறீங்க. தோட்டம் வய இது பார்த்துட்டு விவசாயம் பார்த்து.
எல்லாம் ஆண்டவன் கிருபையில விவசாயம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி, இவ்வளோ தூரம் ஒத்துழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.